ISKCON கோவில்களில் கிருஷ்ணஜெயந்தி இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கிருஷ்ணஜெயந்தி பண்டிகை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. முக்கிய ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில்களில் அலங்கரிக்கவும் பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது இஸ்கான் ஆனந்தபூர், ஆந்திராவின் ஆனந்தபூரில் அமைந்துள்ள இஸ்கான் கோவில் ராதா பார்த்தசாரதி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. தேரை இழுக்கும் குதிரைகள் இங்கு மிகவும் கவர்ந்திழுக்கும் இடமாகும். இந்நிலையில்தான் சென்னையில் உள்ள இஸ்கான் கோவில் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கிருஷ்ணர் கோவிலாகும். இது சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவிலும் கட்டப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் பூனேவில் உள்ள இஸ்கான் கோவில் நவீன ஆன்மீக கட்டிடக்கலைக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோவில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டும் திறக்கப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக கொல்கத்தாவில் உள்ள ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோவில் அதன் கவர்ச்சிகரமான கட்டிடக்கலைக்கு பிரபலமானது. அதற்கு அடுத்ததாக ஜெய்ப்பூரில் உள்ள இஸ்கான் ஸ்ரீ கிரிதாரி தாஜ் கோவிலில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பகவான் பலராமனின் மூன்று அடி உயர சிலைகளும் உள்ளன. அதற்கு அடுத்ததாக டெல்லியில் உள்ள இஸ்கான் கோவிலில் உலகின் மிகப்பெரிய புனித நூல் உள்ளது. இதன் எடை எட்நூறு கிலோ. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கோவிலை திறந்து வைத்தார். அதற்கு அடுத்தபட்சமாக இந்தியாவில் மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கிலும் இஸ்கான் கோவில் உள்ளது. கிருஷ்ணஜெயந்தி இங்கு பிரம்மாண்டமாக இன்றைய தினம் கொண்டாடப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.